கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஆறு. இந்த உலகத்திலே காலை சிக்கிக்கொள்ள வைக்க வேண்டும் என்று எத்தனை இடர்கள், எத்தனை குழப்பத்தின் ஆவிகள், எத்தனை வஞ்சக ஆவிகள், எத்தனை பொறாமையின் ஆவிகள். ஆனால் அவைகள் எல்லாவற்றினின்றும் கர்த்தர் நம்மை விடுவிப்பார். அவரே நமக்கு நம்பிக்கை. என் பிள்ளைங்க கால் ஒரு நாளும் சிக்கிக்கொள்ளாது. அவர்களை நான் மான்களின் கால்களைப் போல அவர்கள் கால்களை மறுரூபப்படுத்தி உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவேன். <laughs> இதான் ஆண்டவருடைய இருதயம். இந்த வருடத்திலே சொல்லி இருக்கிறார், அதை உங்களுக்கு நிறைவேற்றுவார், நிறைவேற்றுவார். கர்த்தரே உங்களுக்கு நம்பிக்கை. சகோதரி சாந்தி சோஃபியா தஞ்சாவூரிலிருந்து அவருடைய சாட்சியை ஒரு முறை பகிர்ந்து கொண்டார்கள்.
என் பேர் சாந்தி சோஃபியா.
நெடுநாளாய் அவர்களுக்கு திருமணம் ஆகாமல் இருந்தது, தடையாகவே இருந்தது. நாள் குடும்பம் படாத பாடுபட்டார்கள், வேதனையில் இருந்தார்கள். அந்த நேரத்திலே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு குடும்ப ஜெபத்தை அவர்கள் முடித்துவிட்டு அந்த நாளிலே அவர்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது ஏசாயா இருபத்தி ஐந்து ஏழாம் வசனம் எட்டாம் வசனத்தை படித்து அதை தியானித்து உறங்க சென்று விட்டார்கள். மறுநாள் காலையில் எழுந்திருந்தார்கள். இயேசு அழைக்கிறார் நம்பிக்கை நேரம் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள். அதில் நானும் என் மனைவி சகோதரி இவாஞ்சலின் அவர்களும் அந்த நாளின் வாக்குத்தத்தத்தை நான் சொல்லியிருக்கிறேன்.
இதே வசனங்களை பிரதரும் அதே படித்தாங்க. பால் தினகரன் பிரதர் வந்து அதே படித்தாங்க.
என்ன ஆச்சரியம், முந்தின நாள் இரவு அவர்கள் தியானித்த அதே வாக்குத்தத்தம், அதே வாக்குத்தத்தம் சொல்லியிருக்கிறேன்.
ஏசாயா இருபத்தி ஐந்து ஏழு எட்டு.
சகல ஜனங்கள் மேலுமுள்ள முக்காட்டையும் சகல ஜாதிகளையும் மூடியிருக்கிற மூடலையும் இந்த மலையிலே அகற்றி போடுவார்.
ஐயோ, என்ன கரெக்டா இருக்கு. சகல ஜனங்கள் மேலுள்ள முக்காட்டை.
அதை தொடர்ந்து நான் ஜெபம் செய்யும் பொழுது,
அன்னைக்கே என்னோட பேரை சொல்லி கூப்பிட்டு அவனோட திருமண வாழ்க்கையும் நல்லபடியாக அமையும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசீர்வாதமாக சொன்னாங்க.
சரி
அது வந்து எனக்கு நான் முழுமையாக விசுவாசத்தோடு நான் ஏற்றுக்கிட்டேன்.
சோஃபியா, கர்த்தர் உன்னை நினைத்து விட்டார் அம்மா, உன்னை வாழ வைப்பார் அம்மா, உன் மீது கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்குகிறது, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய்.
சோஃபியா, கர்த்தர் உன்னை நினைத்து விட்டார் அம்மா, உன்னை வாழ வைப்பார் அம்மா, உங்கள் மீது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இறங்குகிறது. குடும்பமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாக வைக்கப் போகிறார்.
ஜெபம் முடிந்த பிறகு நான் சொல்லியிருக்கிறேன், இன்று முதல் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். உங்கள் டைரியில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இன்று முதல் நீங்கள் செய்யும் காரியங்கள் ஒவ்வொன்றிலும் வெற்றியாக ஒவ்வொன்றும் அமையும் என்று சொல்லியிருக்கிறேன்.
இன்னைக்கு வெற்றி நாள், மிகப்பெரிய வெற்றி நாள். நம்புங்கள். உங்கள் டைரியில எழுதி வைங்க. இன்னையில இருந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் தான். ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
இனிமேல் நீ தொட்ட காரியம் எல்லாம் ஜெயமாக அமையும். இதை இன்றைக்கும் உன் டைரியில் நோட் பண்ணி வச்சுக்கோ.
ஆமென்.
நீ உன்னோட காரியங்கள் எல்லாம் வெற்றியாக அமையும்.
அதே போல அது வரைக்கும் தடையாய் இருந்த அவர்களுடைய திருமணம் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி தஞ்சாவூரில் கானாவூர் கல்யாணத்தை போல நடைபெறும்படி ஆண்டவர் கிருபை செய்தார்.
சந்தோஷம் தான்.
சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
உங்களுடைய மனைவியை பெயர் சொல்லி அழைத்து கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப நீங்க எவ்வளவு பாக்கியசாலி.
அதோடு கூட இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் பங்காளராகவும் அவர்கள் இணைந்து ஊழியத்திலே எத்தனையோ லட்சம் மக்களுக்கு இன்று ஆசீர்வாதமாக இருக்கிறார்கள். உங்களுக்கும் ஆண்டவர் அப்படியே செய்வார். கால் சிக்கி இருக்கிறது, கல்யாணம் ஆகலை, சுகமாகலை, வேலை வரலை, குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்க முடியல, படிக்க முடியல என்று தவித்து கொண்டிருக்கிறீர்களா? ஊழியத்தில் பலனில்லை என்று தவித்து கொண்டிருக்கிறீர்களா? இயேசு உங்களை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படி அவர் மீது நம்பிக்கை வைக்கும்படி செய்கிறார். இல்லை, இந்த நிலைமையிலும் கர்த்தர் எனக்கு நம்பிக்கையாக இருக்கிறார், என்னை உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணுவார் என்ற ஒரு நம்பிக்கையின் ஆவியை இப்பொழுது இயேசு உங்களுக்குள்ள அனுப்புகிறார். தகப்பனே, தகப்பனே, உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா. சிக்கியிருக்கும் கால்களை எட்டும், சிக்கி இருக்கும் வாழ்க்கையை நீர் மறுரூபப்படுத்தும் ஏசப்பா. ஆண்டவனே, அவர்களை உயர்ந்த ஸ்தானங்களில் வையும் அப்பா. விசாலமான இடத்திலே வையும், விசாலமான இடத்திலே வையும். அத்தனை பாக்கியங்களும் அவர்களை சூழ்ந்து கொள்ளும் நிலையிலே வையும் ஏசப்பா, வையும் ஏசப்பா. திருமணம் ஆகட்டும் ஏசப்பா, ஆகட்டும் ஏசப்பா, ஆகட்டும். யார் யாருக்கு திருமணம் ஆகலையோ வீடு தேடி வரன் வரட்டும், உடனே திருமணம் நடைபெறட்டும். வேண்டிய பணத்தை தாரும், வேண்டிய அனுகூலத்தை தாரும், வேண்டிய ஒரு மனதின் ஆவியை குடும்பங்களிலே தாரும். இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதம் அவர்கள் மீது இறங்குவதாக சுவாமி, இறங்குவதாக ராஜா. கண்மூடி திறப்பதற்குள் இந்த பாக்கியம் அவர்கள் மீது இறங்கிவிடட்டும், இறங்கிவிடட்டும், இறங்கிவிடட்டும் அப்பா. இன்றே செய்யும் ஏசப்பா, செய்யும். பிள்ளைகளுக்கு திருமணமாகவில்லையே என்று தவிக்கும் பெற்றோரின் கண்ணீரை பாரும் ஏசப்பா, பாரும். ஏற்ற துணையை பிள்ளைகளுக்கு தாரும் அப்பா. மூன்று பிள்ளைகள் இருந்தால் மூன்று பேருக்கும் ஒரே சமயம் திருமணம் ஆகட்டும், திருமணம் ஆகட்டும். ஆசீர்வாதம் உண்டாகட்டும் அப்பா, ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கலாவதி, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார். படித்த மாப்பிள்ளை வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள், கர்த்தர் அப்படியே செய்வார். நன்றாக படித்தவர் வருவார், வீடு தேடி வருவார், சம்பூர்ணம் உண்டாகும்படி செய்வார். திறந்த வாசலை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். ஒவ்வொருவருக்கும் அப்படியே செய்யும். குழந்தை இல்லையே என்று தவிக்கும் ஒவ்வொருவருக்கும் குழந்தை இப்பொழுது கர்ப்பத்திலே உருவாகும்படி செய்யும். அதற்கான உறுப்புகள் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் உருவாகும்படி கட்டளையிடுகிறேன் அப்பா. புது உறுப்புகள் உருவாகட்டும்.
உருவாகட்டும் இயேசுப்பா. கணவனையும் பலப்படுத்தும், மனைவியை புது உறுப்புகளை பெறச் செய்யும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். Thank you Lord. Thambidurai, கர்த்தர் உங்களை தொடுகிறார். இழந்த பிஸ்னஸ் எல்லாவற்றிலும் ஒரு விடுதலை தருகிறார், விடுதலை தருகிறார். திரும்ப பிஸ்னஸை கட்டி எழுப்ப, புது வாசலுக்குள் பிரவேசிக்க கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இப்பொழுது இறங்குகிறது. கர்த்தருடைய ஜீவன் இறங்குகிறது. எழும்புங்கள் இயேசுவின் நாமத்தினாலே. உங்களுக்கு இப்பொழுது அநேக அனுபவங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இப்பொழுது பிஸ்னஸில் எழும்புங்கள். ஆயிரம் மடங்கு செழிக்கும்படியாக தம்பிதுரை உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். ஆனந்தலக்ஷ்மி, கர்த்தருடைய மகிமை இறங்குகிறது, இறங்குகிறது. எஸ் லார்ட், அவர்கள் செய்யும் காரியம் எல்லாவற்றையும் வாய்க்கச் செய்யும். அவர்களுடைய மன விருப்பத்தையெல்லாம் நிறைவேற்றும். அவர்களுடைய பிரச்சனைகளை வெளியே சொல்ல வேண்டாம் என்று ஜெபிக்கிறார்கள். ஆனாலும் அவர்களை நினைத்தருளும், அவர்களை உயிர்ப்பியும் ஏசுப்பா. உமது ஜீவன் இறங்கட்டும் ஏசுப்பா. உமது வல்லமை இறங்கட்டும். Give her a new life, long life, divine strength and divine peace. ஆசீர்வதியும். உமது மகிமை இறங்குவதற்காக உமக்கு நன்றி இயேசுப்பா. சந்தோஷமாய் பிள்ளைகளோடு சேர்ந்து வாழும்படி எல்லாரையும் ஒருமுகப்படுத்தும், ஒருமுகப்படுத்தும். அப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கையை இவர்களுக்கெல்லாம் தாரும். சமாதானத்தோடு பிள்ளைகளின் அன்பை அனுபவித்து வாழும்படி செய்யும் அப்பா. தயவு செய்து செய்யும், தயவு செய்து செய்யும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you.